எவ்வளவு ஒர்க் இருந்தாலும் சரி, என்னோட குழந்தையோட நான் கண்டிப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பிரபலமான நடிகை ஒருத்தவங்க இப்போ அவங்க மகனோட கொஞ்சம் விளையாடுற அந்த ஒரு வீடியோ இன்னைக்கு சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. யார் அந்த பிரபலம் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில டாப்ல பீக்ல இருக்க ஒரு பர்சன் அப்படின்னு சொன்னா நடிகை நயன்தாராவை தான் கையை காட்டுவோம். இயக்குனர் விக்னேஷ் சிவனும் இவங்களும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுவே பயங்கர ஷாக் ரசிகர்களுக்கு மத்தியில இருக்கும் பொழுது திடீர்னு நாங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆயிட்டோம் அப்படிங்கிற செய்தியை வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டோன்னே நிறைய பேருக்கு கேள்விக்குறியும் இருந்துச்சு. அப்புறம் தான் சொன்னாங்க, வாடகை தாய் மூலமா நாங்க ரெட்ட குழந்தை, அதாவது ஆண் குழந்தை எங்களுக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை சொன்ன உடனே எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு உயிர் மற்றும் உலகம் அப்படின்னு பேர் வச்சது மட்டும் இல்லாம அதுவே இணையதளத்துல பயங்கர ட்ரெண்டாவும் ஆயிருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்பதான் அவங்களோட போட்டோஸ் எல்லாம் காமிப்பீங்க அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அவங்க எல்லாத்தையுமே ஹைட் பண்ணி தான் போஸ்ட் அண்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குழந்தைங்களோட போட்டோஸா இருக்கட்டும், வீடியோஸா இருக்கட்டும், அவங்க கூட பண்ற ரீல்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரொம்ப ஓப்பனாவே சோஷியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா நடிகை நயன்தாரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க மகனோட கொஞ்சம் விளையாடுற அந்த ஒரு வீடியோ இப்போ லீக் ஆகி பயங்கரமா வந்து ஷேர் ஆயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேத்துக்கு வந்து அன்னையர் தினம் அதுவுமா இந்த ஸ்பெஷலான வீடியோ பதிவிட்டு இருக்காங்க அவங்க. அதனாலயோ என்னவோ தெரியல, பயங்கரமா லைக்ஸ் அண்ட் ஷேர் போய்கிட்டே இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என்ன மாதிரி பிஸியான ஷெட்யூல்ல ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஆனா தன்னோட குழந்தைக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதை பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. சோ இப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் கிடைச்சது அவங்களுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கணும் போல. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.